ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நான் வந்து இன்னைக்கு palli palayam chicken தான் செய்ய போகிறேன். palli palayam chicken எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்காண்டி, நியூ பிகினர்ஸ்க்காண்டி, சின்ன பிள்ளைங்கள்லாம் சமைப்பாங்க இல்லையா, அவங்களுக்காண்டி சொல்கிறேன். அப்புறம் வெளியூரில் போய் தங்கி சமைக்கிறவங்களுக்கு நம்ம மசாலா அரைக்கணும், தேங்காய் அரைக்கணும், வெங்காயம் அரைக்கணும், அந்த மாதிரி தொல்லையே இல்லாமல் வெறுமனே சிக்கன் மட்டும் இருந்தால் போதும். ஈஸியாக palli palayam chicken பண்ணலாம். அதுக்கு தேங்காய் வந்து சின்ன சின்ன கீத்தா மட்டும்தான் போடணும், வேறு எதுவுமே செய்ய வேண்டாம். ரொம்ப சிம்பிள், டேஸ்டியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கொஞ்சமாக அளவாக மத்தியானத்துக்கு மட்டும் செய்யணும் அப்படின்னா, ஒரு ஆளுக்கு செய்யணும்னா ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். எப்படின்னு காட்டு பாருங்கள்.
இதுக்கு எலும்போடையும் வாங்கிக்கலாம், பிரஸ்ட் பீஸ் மட்டும் வாங்கிக்கலாம். எங்களுக்கு வெறுமனே பிரஸ்ட் பீஸ் மட்டும் கிடைக்கும். முழுசாக வாங்கினா நிறைய இருக்குங்க. நிறையா நான்வெஜ் பிரியராக இருந்தால் பரவாயில்ல. எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ரெண்டு நாளில் வச்சு செய்ய மா சாப்பிட மாட்டோம். ஆஃப்டர்நூன் சாப்பிடுவோம், முடிஞ்சால் நைட்டுக்கு எடுத்துப்போம், இல்லாட்டி நைட்டு கூட சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி ஆளுங்க. அதனால் வந்து ஃபோர் ஒரு இதில் வந்து ஒரு நாலு பீஸ் இருக்கும், பிரஸ்ட் பீஸ் இருக்கும், அது மாதிரி எடுத்துருக்கேன். அது முடிஞ்சால் அதில் ஒரு நானூறு கிராம் தான் இருக்கும், நானூறு கிராம் வந்து ஐநூறு கிராம் தான் இருக்கும், அதை எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி வச்சுட்டேன். வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு ஹாஃப் தக்காளி, தேங்காய் இருந்ததுன்னா இந்த மாதிரி தேங்காய் தேங்காய் தான் இதுக்கு மெயின் பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன கீத்தா கட் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். மசாலா தூள், மல்லித்தூள் ரெண்டு டீஸ்பூன்னா, மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள், சீரகம், சோம்பு, ஒரு சின்ன பட்டை, ஒரு கிராம்பு பீஸ், அவ்வளோதான். இதெல்லாம் போட்டு தான் செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸிங்க, இவ்வளோ தான், வேறு எதுவுமே தேவையில்லை அதுக்கு. மஞ்சள், சால்ட், அவ்வளோதான்.
என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா சில்லி சிக்கன் செய்யறதுக்காண்டி இது பண்ணிக்க. அதுமாதிரி இது லெமனை பிழிஞ்சு விட்டுட்டோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லெமனை பிழிஞ்சிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர், அவ்வளோதான், வேறு எதுவும் போடலை. இது மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
சிக்கன் செய்கிறதுக்கு வந்து மெயினாக வந்து கடலெண்ணெய் வேணும், இல்லாட்டி ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கலாம். நான் ரீஃபண்ட் ஆயில் எடுத்துக்கிறேன். இங்கே வந்து கடலெண்ணெய் எனக்கு கிடைக்கல. ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் விட்டாச்சு, இதெல்லாம் போட்டுக்கலாம். சீரகம் இதெல்லாம் போட்டுக்கலாம். இதில் நம்ம கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். நம்ம பூண்டு பேஸ்ட் போடுறோம், இருந்தாலும் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். இது கூட வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். வெங்காயமெல்லாம் போட்டாச்சு. வெங்காயம் பச்சை மிளகாலாம் வணக்கிக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயம் தான் போடணும். எனக்கு சின்ன வெங்காயம் வந்து இங்கே பயங்கரமான காஸ்ட்லி, அது மாதிரி ரொம்ப கிடைக்காது, கொஞ்சமாக தான் கிடைக்கும். நான் கொஞ்சமாக வாங்கி வச்சுட்டு அரைச்சி விட்டு செய்கிற குழம்புக்கெல்லாம் அதை யூஸ் பண்ணிப்பேன். இந்த மாதிரி தாளிக்கிறதுக்கெல்லாம் நான் வெங்காயம் அதிகமாக போட மாட்டேன். இந்த மாதிரி பல்லாரியே தான் யூஸ் பண்ணிப்பேன். சின்ன வெங்காயம் நான் வந்து சாம்பாருக்கு, அப்புறம் இது பூண்டு குழம்பு, அப்புறம் வெந்தய குழம்பு இதெல்லாம் வைப்போம்ல, அதுக்கு மட்டும் தான் நான் யூஸ் பண்ணிப்பேன். இது மாதிரி இதுக்கெல்லாம் பெரிய வெங்காயமே தான் யூஸ் பண்ணுவேன். போதும், வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டாம். லைட்டாக இந்த மாதிரி
மெலிசாக வதங்கினா போதும். வெங்காயம் இந்த மாதிரி இந்த மாதிரி வதங்கினா போதும். இது கூட நம்ம சிக்கனை எடுத்து வச்சு எடுத்து வச்ச சிக்கனை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வெறும் போன்லெஸ்ஸாக வச்சுருக்கேன் இன்றைக்கி. சிக்கனை வந்து இந்த மாதிரி வதக்கிக்கலாம். சிக்கன் வந்து இந்த மாதிரி வதக்கி செஞ்சால் சில சமயத்தில் வேக ஒரு சிலர் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு என்ன செய்யலான்னா ஒரு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து இது மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லாட்டி நீங்கள் என்ன செய்யணும்னா சிக்கனை வந்து கழுவி நம்ம மஞ்சள் போட்டு கழுவிடும் போது கொஞ்சம் லைம் விட்டு நல்லா அலசி பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். இது வந்து ஒரு டெக்னிக்கு. லைம் விட்டு நம்ம கழுவி எடுத்து வச்சிட்டோம்னா நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப பஞ்சு மாதிரி இருக்கும். பாருங்க, சிக்கன் இப்போ வெந்துருச்சு, அப்படி வெள்ளையாக நல்லா இருக்கு பார்த்தீங்களா. இது கூட இனி மசாலா தூள் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்ல வெள்ளையாக அப்படி இருக்குது, வெந்துருச்சு. இது கூட நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போகிறேன். உப்பு சேர்த்துட்டு தக்காளி போட்டு வணக்கிக்கலாம். பாருங்கள், சிக்கன் நல்லா வணங்கிடுச்சு. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போதும். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ மஞ்சள் சேர்த்துக்கலாம். இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். பாருங்கள், உப்பு மஞ்சள் இதெல்லாம் போட்டேன், தக்காளி இதெல்லாம் போட்டேன். இது கொஞ்சம் பூண்டு போட்டு மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். பூண்டு, இஞ்சி, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சிருக்கேன். பூண்டு இஞ்சி அரைச்ச பேஸ்ட் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, ஒரு நிமிஷம் அப்படி மூடி வச்சுட்டு நம்ம இது பண்ணோம்னா இந்த சிக்கனில் நல்லா அந்த ஸ்மெல் இழுத்துக்கும். வணக்கி விட்டு ஏன் மூடுறோம் அப்படின்னா இதில் இருக்க பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். அப்புறம் இஞ்சி பூண்டு ஸ்மெல் கூட ரொம்ப சமய சில சமயத்தில் தனியாக தெரியும். அதெல்லாம் தனியாமல் தனியாக தெரியாமல் நல்லா சிக்கன் கூட மெர்ஜ் ஆகணும்னா இந்த மாதிரி பொறுமையாக அடுத்தடுத்து இந்த மாதிரி ஸ்டேஜில் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் கிரேவி. இஞ்சி பூண்டு எல்லாமே நல்லா இதாயிடுச்சு. இப்போ வந்து மல்லித்தூள் வந்து ஒரு பெரிய டீஸ்பூனில் சேர்த்துக்கிறேன். அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் ஒரு சின்ன டீஸ்பூன், அவ்வளோதான். சேர்த்து கலக்கி விட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு வேக வச்சுக்கலாம். இது கூடயே வேணால் நீங்கள் தேங்காய் போட்டுக்கலாம், இல்லாட்டி இது வெந்ததுக்கப்புறம் தேங்காய் போடுறதுனால போட்டுக்கலாம். என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். இது மிக்சி நம்ம இது பண்ணோம்ல, அதே தண்ணி தான் போதும். நீ நல்லாவே தண்ணி விடும், சிக்கனும் தண்ணி விடும். அந்த இதே போதும் போதும். ரொம்ப தண்ணியாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் இன்னும் கூட தண்ணி வச்சுக்கோங்க. இல்லை இந்த தண்ணியே போதும் அப்படின்னா இந்த அளவு வாட்டரே போதும். எங்களுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தால் போதும். சிக்கன் பாருங்கள், நான் இந்த அளவுக்கு தான் தண்ணி விட்டுருக்கேன். கொஞ்சம் கொல கொலன்னு தான் இருக்கும். இது சிக்கனும் வேகணும் இல்லையா, வேகும்போது இனி கூட கொஞ்சம் கம்மியாயிரும். தண்ணி நிறைய வச்சிங்கன்னா கொஞ்சம் லிக்யூடாக இருக்கும். தண்ணி வேண்டாம், கொஞ்சம் கொல கொலன்னு வேணும் அப்படின்னா அளவாக தண்ணி வச்சுக்கோங்க. palli palayam chicken ஃப்ரை ஆட்டம் வேணும் அப்படின்னா இந்த தண்ணி அளவாக விட்டு கொஞ்சம்
பரல பரட்டுன மாதிரி பண்ணிக்கலாம். எனக்கு வந்து கொஞ்சம் லிக்விட் ஃபார்ம், கொஞ்சம் கொல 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 கொலன்னு வச்சுட்டு சாதத்துக்கு சப்பாத்திக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி சாதத்துக்கு தான் மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு செய்கிறேன். பாருங்கள், இது கூட நான் தேங்காவை மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த மாதிரி சன்ன சன்னமாக கட் பண்ணி வச்சுக்கணும். நல்ல தின் ஸ்லைஸாக இருக்கணும். பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டு அது ஆஃப் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நான் பண்ணோம்னா இதுவும் கொஞ்சம் நல்லா அது கூட சேர்ந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். வெந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டுக்கிட்டோம்னா தேங்காய் வெந்துடும். தேங்காய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். பாருங்கள், கொஞ்சம் கொல கொலன்னு வச்சுருக்கேன். ரெண்டு நிமிஷத்தில் ஆயிரும். பாருங்கள், palli palayam chicken masala ரெடி ஆயாச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இதை நீங்கள் ட்ரையாக பண்ணி கூட சாப்பிட்லாம். எனக்கு கொஞ்சம் இன்றைக்கி இந்த மாதிரி கொல கொலன்னு மசாலாவாட்டு வேணும், அதனால் வச்சுருக்கேன். செஞ்சு பாருங்கள். என்னையை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye. அப்போ சில்லி சிக்கனுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை ஆயிலில் போட்டு எடுத்துக்க போகிறேன். நல்லா ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்க வேண்டியதான். ஆயிலில் போட்டு இப்படி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி ஸ்லோவாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஆயிடுச்சு, எடுத்துக்கலாம். எடுத்துக்கலாம். பாருங்கள், சில்லி சிக்கன் ஃப்ரை எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. ஸ்லோ ஹீட்லேயே வச்சுடுங்க. நல்லா ஃப்ரை நல்லா டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், சில்லி சிக்கன், palli palayam chicken masala எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட போகிறோங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. Pallipalayam chicken masala, chilli chicken, இதில் இருக்க தேங்காய் வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். என்னையும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. எப்படி இருக்கு? நல்லாருக்கா?
ம், சூப்பர்.
ம் சிக்கன் வந்து அப்படியே சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. ம் ஏன்னா நம்ம வந்து போனில் இருந்தாலுமே நம்ம வந்து கொஞ்ச நேரம் தான் சமைச்சோம்.
போன் இல்லையே.
எப்படின்னா லைமில் கொஞ்ச நேரம் இப்படி பிசிறி வச்சோம்னா சீக்கிரமாக வெந்துடும். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். சிக்கன் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.